சூரிச் மாநிலத்தில் ஃபெஃபிகோன் பகுதியில் திங்கட்கிழமை அதிகாலை நிகழ்ந்த ஒரு கடும் சாலை விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த 53 வயது தமிழ் நபர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான செய்தியை எமது ஊடகம் முந்திக் கொண்டு வழங்கியிருந்தது. திங்கட்கிழமை அதிகாலை சுமார் 4:30 மணியளவில் கெம்பட்டால் சாலை பகுதியில் டெலிவரி வாகனம் மரத்தில் மோதியதாக காவல்துறைக்கு அவசர அழைப்பு வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு படையினர் வாகனத்தினுள்ளே வாகன ஓட்டுநர் மயங்கிய நிலையில் இருப்பதை கண்டனர். முதலுதவி அளிக்கப்பட்டாலும் அவர் அங்கு உயிரிழந்ததாக உறுதி செய்யப்பட்டது. முதல் கட்ட விசாரணைகளின்படி அந்த நபர் ஃபெரல்டோஃபில் இருந்து ஃபெஃபிகோன் நோக்கி தனியாக பயணம் செய்துள்ளார். அவர் ஓட்டிச் சென்ற வாகனம் எதிர்ப்புற பாதையில் சென்று சாலையின் இடது ஓரத்தை கடந்து நேராக ஒரு மரத்தில் மோதியுள்ளது. ஏன் இவ்வாறு நடந்தது என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றனர். அதிகாலை நேரம் என்பதால் தூக்க கலக்கத்தில் இவ்வாறு நடந்ததா அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருந்திருக்குமா என்பது போலீசாரின் விசாரணைகளின் முடிவில்தான் புலப்படும். சூரிச் மாநில காவல்துறை மற்றும் சி ஓபர்லாண்ட் பிராந்திய வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விபத்துக்கான காரணங்களை விசாரித்து வருகின்றன. தொழில்நுட்ப நிபுணர்கள் மற்றும் சட்ட புலனாய்வாளர்கள் சம்பவ இடத்தில் சான்றுகள் சேகரித்தனர். இந்த விபத்தினால் கெம்பட்டால் சாலை இருபுறத்திலும் காலை 8 மணி வரை மூடப்பட்டிருந்தது. ஃபெஃபிகான் மற்றும் ஃபெரட்டோஃப் தீயணைப்பு படையினர் போக்குவரத்துக்கான மாற்று பாதைகளை ஏற்படுத்தினர். உஸ்டர் மருத்துவமனை அவசர சேவை, ரெஜியோ 144 மருத்துவ குழு, ரீகா ஹெலிகாப்டர், சட்ட புலனாய்வாளர்கள் மற்றும் அவசர ஆலோசகர் ஆகியோர் மீட்பு பணியில் பங்கேற்றனர். இந்த சம்பவம் சுவிஸில் உள்ள தமிழ் சமூகத்தில் ஆழ்ந்த துயரத்தையும் சிந்தனையையும் ஏற்படுத்தியுள்ளது. பல இலங்கையர்கள், குறிப்பாக தமிழர்கள், சுவிஸில் வாகன விநியோகம், சுத்தம் செய்யும் சேவை, தொழிற்சாலை மற்றும் உணவு விநியோகம் போன்ற துறைகளில் கடுமையாக உழைக்கின்றனர். அதிகாலையிலும் இரவு நேரங்களிலும் வேலை செய்யும் அழுத்தம், ஓய்வின்மை, மன அழுத்தம் மற்றும் தூக்க குறைபாடு போன்றவற்றை உருவாக்குகின்றது. இவை சில நேரங்களில் உயிர் பறிக்கும் விபத்துக்களுக்கும் காரணமாகின்றன. இவ்வாறான சோகமான இறப்புகளை தவிர்ப்பதற்கு நாம் அவசியம் சில விடயங்களை கடைபிடித்தாக வேண்டும். ஓய்வின்றி வாகனங்களை ஓட்ட வேண்டாம். தூக்கம் குறைவான நிலையில் அல்லது மது அருந்திவிட்டு வாகனங்களை ஓட்டாதீர்கள். இது ஆபத்தை உருவாக்கும். குறைந்தபட்சம் 6 மணி நேர உறக்கம் என்பது மிக முக்கியமானது. அதன் பின் உங்களுடைய வாகனங்களை ஓட்டுவது அவசியமாகும். இரவு நேர பணிகளின் இடைவெளி அவசியம் தேவைப்படுகிறது. அதிக நேரம் வாகனம் ஓட்டும் போது அல்லது இரவில் வாகனம் ஓட்டும் போது ஒரு தேநீர் இடைவேளை, சற்று குளிர்ந்த காற்று, சிறிய ஓய்வு என்பன வர இருக்கும் ஆபத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். சுவிஸில் உள்ள ஒவ்வொரு தமிழ் தொழிலாளரும் தங்கள் குடும்பத்திற்காக உழைப்பில் மூழ்கியிருக்கின்றீர்கள். ஆனால் அந்த உழைப்பின் பயன் உயிருடன் இருக்கும் போதுதான் அர்த்தமாகின்றது. ஃபெஃபிகோன் பகுதியில் உயிரிழந்த நம் தமிழ் சகோதரரின் இழப்பை நாம் ஒரு விழிப்புணர்வு செய்தியாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரின் ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்திப்போம். இறந்த அவரின் குடும்பத்தினருக்கு சுவிஸ் தமிழ் ஊடகத்தின் கண்ணீர் அஞ்சலிகள். சிந்திப்போம், செயற்படுவோம்.